அவர் கருவுற்று காயனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அருளால் ஆண்மகன் ஒருவனை நான் பெற்றெடுப்பேன் என்றார். இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. எது புகுந்த வீட்டு வீடு விளங்காது, எது புகுந்தால் வீடு விளங்காது, எது புகுந்தால் வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்களே. ஆமையா? ஆமை புகுந்தா வீடு விளங்காது, ஆமை புகுந்தா வீடு விளங்காது. இப்போல்லாம் ஆமெல்லாம் பெட் அனிமலாக வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த வீட்டில் இன்னும் கோடீஸ்வரன் தான் ஆமெல்லாம் வளர்க்குறாங்க, ஏழைகள்லாம் வளர்க்க மாட்டாங்க. அந்த வீட்டாக நல்லா இருக்குது. எது புகுந்தால் வீடு விளங்காது. இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகமும் சரி, இறைவன் கொடுக்கின்ற நற்செய்தியும் சரி, இவற்றிலிருந்து நம்மிடம் எத்தகைய ஒரு செயலானது நாம் கடவுளிடமிருந்து நாம் உருவாக்கி கொள்ளக்கூடியது, நம்மிடமிருந்து அகற்றக்கூடியது. எனவே பொறாமை என்கின்ற ஒரு குணத்தின் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையானது அழிந்து விடுகின்றது. ஆமை புகுந்தாலும் நல்லா இருக்குது. இந்த பொறாமை எப்பொழுது என் குடும்பத்தில் பொறாமையானது புகுகின்றதோ, எப்பொழுது எனக்கு பொறாமை என்று அந்த எண்ணம் வருகின்றதோ, எப்பொழுது நான் பொறாமைப்படுகின்றனோ, அப்பொழுது என்னுடைய குடும்பமானது விளங்காமல் போகின்றது. இதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நற்செய்தியாக இருக்கின்றார். எனவே என்னுடைய பிள்ளைகளை நான் பொறாமைப்படும் அளவுக்கு நான் அவர்களை வளர்க்கவில்லை, அவர்களை இந்த உலகில் படைக்கவில்லை. நாம் அனைவரும் அருள் நிறைந்தவர்களாக தான் நாம் படைக்கப்பட்டு இருக்கின்றோம். எப்பொழுது இந்த பொறாமையானது உருவாகுகின்றது? இது தீயோனிடமிருந்து உருவாகுகின்றது, இது கடவுளிடமிருந்து உருவாகினது கிடையாது என்று இறைவன் கூறுகின்றார். எனவே பொறாமை ஒன்று வருகின்ற பொழுது சின்ன ஒரு பொறாமை தான் வரும். அந்த பொறாமை என்பது கோபமாக வருகின்றது. பொறாமை என்பது கோபமாக மாறுகின்றது. கோபம் என்கின்றது கொலை செய்கின்ற அளவுக்கு அது நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. இறைவன் அழகாக இன்றைய முதல் வாசகத்தை பொறாமை தான் படுறான் காயன். தன்னுடைய சகோதரனுக்கு எதிராக பொறாமை படுறான், வேற எதுவுமே பண்ணல. கடவுள் என்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டான் என்று பொறாமைப்படுகின்றான். அந்த பொறாமையின் மூலமாக அவன் ஒரு சபிக்கப்பட்டவனாக மாறுகின்றான், ஒரு கொலையாளியாக மாறுகின்றான் ஒரே ஒரு செயலின் மூலமாக. இறையேசுவில் பிரியமான, ஆனால் காயனை இறைவன் அப்படி படைக்கவில்லை. எனவே ஏவாள் இன்றைய வார்த்தையிலே ஏவாள் கூறுகின்றார், நான் ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பேன். எதன் பொருட்டு? கடவுளின் அருளின் பொருட்டு நான் ஆண்மகனை பெற்றெடுப்பேன். எனவே அவளுக்கு அவளுடைய தாய் என்ன பெயரிடுகின்றாள்? காயன் என்று பெயரிடுகின்றார். அந்த காயன் என்றால் கடவுளுடைய அருள், அருள் நிறைந்தவன் தான் காயன். எனவே தன்னுடைய தாய், அந்த தாய் அந்த மகனுக்கு காயன் என்று பெயரிடுகின்றார். காயன் என்றால் அருள், அருள் நிறைந்தவன். எனவே விழுத்திலே பார்க்கின்ற பொழுது தலைச்ச மகன் அனைவரும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள்.
தாய் தந்தையுடைய ஆசீர்வாதங்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். எனவேதான் கடவுளுடைய செயல், கடவுள் படைத்த அந்த உலகை தன்னுடைய அந்த படைப்பினுடைய ஆதாம் ஏவாளுக்கு இந்த நிலத்தை பண்படுத்தி உழுது உண்ணுங்கள், இதுதான் ஆசீர். கடவுள் கொடுத்த முதல் ஆசீர், இந்த நிலத்தை பண்படுத்துங்க. ஆடு மேயின்னு சொல்லலை, ஆடு மேய்க்க சொல்லலை, மாடு மேய்க்க சொல்ல, இந்த நிலத்தை பண்படுத்து, இதுதான் முதல் ஆசீர். எனவே காயினுக்கு இறைவன் அருளை கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த அருள் மூலமாக அவன் இறைவார்த்தை கூறுகின்றது, அவன் நிலத்தை பண்படுத்தி நல்ல ஒரு விளைச்சலை காண்கின்றான். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவே அவன் பூமியை பண்படுத்துகின்றான். எனவே கடவுளுடைய வாக்கு அங்கு நிறைவு பெறுகின்றது, கடவுளுடைய ஆசீர்வாதமானது அங்கு அவனுக்கு கிடைக்கின்றது. எனவே காயன் உழைக்கின்றான், நிலத்தை நன்றாக பண்படுத்துகின்றான். எனவே முதல் காரியத்திலே காயன் வெற்றி அடைகின்றான். ஏனென்றால் அவன் அருள் பெற்றவனாக இருக்கின்றான். ஆனால் இரண்டாவது விதத்திலே அவன் கோட்டை விட்டுறான். தன்னுடைய சகோதரன் மீது பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டது. தன்னுடைய சகோதரனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதில் அவன் தவறி விடுகின்றான். எனவே இயேசு பிரியமானவன், இந்த உலகிலே இறைவன் நம்மை படைத்திருக்கின்றான். உலகில் இருக்கின்ற அனைத்து உயிரினங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய அம்மா அப்படி மட்டுமல்ல, உலகில் வாழ்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் பாதுகாக்கக்கூடிய அந்த பொறுப்பு கடவுள் ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றார். எனவே நாம் அதை பாதுகாக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் நாம் இருக்க வேண்டும். எனவேதான் இறைவன் இங்கு வெளிப்படுத்துகின்றான், காயன் தன் சகோதரனை பாதுகாக்கக்கூடிய அந்த செயலிலிருந்து தவறி விடுகின்றான். எனவே அந்த அருள்நிலையை அவன் இழந்து விடுகின்றான். அருள் அருள் பெற்றவனாக இருக்கின்றான், நிலத்தை பண்படுத்துகின்றான், ஆசீர்வாதங்கள் பெறுகிறான், நல்ல விளைச்சல் கிடைக்கின்றது, நல்லா உழைக்கிறான், சந்தோஷமா இருக்கின்றான். எப்பொழுது அவன் தன் சகோதரனுக்கு எதிராக பொறாமைப்படுகின்றானோ அப்பொழுது அவனிடம் இருக்கின்ற அருளானது இழந்து விடுகின்றான். அந்த பொறாமையின் மூலமாக அவன் கடவுள் கொடுத்த அருள் மட்டுமல்ல, அவனுடைய தாய் தந்தை கொடுத்த அருளும் அவன் இழந்து விடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே அவன் சபிக்கப்படுகின்றான். யார் மூலமாக? பெற்றோர் மூலமாக அல்ல, மனிதரின் மூலமாக அல்ல, கடவுளின் மூலமாக. எப்பொழுது உன்னிடத்தில் அந்த பொறாமை குணம் வருகின்றதோ அப்பொழுது அவன் சபிக்கப்படுகின்றான். எனவே பொறாமை என்பது ஒரு சிறிய ஒரு செயலாக இருந்தாலும் அதன் மூலமாக நமக்கு ஏற்படுகின்ற அழிவு ஆபத்தை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இந்த இறைவார்த்தையானது வெளிப்படுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே நம் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு காண்பிப்பது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை கண்டும் பொறாமைப்படாமல் நாம் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எனவே பொறாமை என்பது எனக்கு அழிவை கொண்டு கொடுக்கின்றது.
பொறாமை என்பது எனக்கு துன்பத்தை கொடுக்கின்றது, பொறாமை என்பது எனக்கு ஆபத்தை உண்டாக்குகின்றது, பொறாமை என்பது எனக்கு சாபத்தை உண்டாக்குகின்றது. பாருங்க, ஒரே ஒரு அந்த பொறாமை என்பது என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய வாழ்க்கையை எத்தகைய நிலையில் அதை இட்டு செல்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்று நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது அனைத்தையும் அறிந்தவர்கள், எனவே மறைநூல் அறிஞர்கள் அனைவரும் ஒரு அடையாளத்தை கேட்கின்றார்கள். கடவுளே ஒரு அடையாளத்தை கொடும். இறைவன் என்ன அடையாளம் அந்த தலைமுறையை கேட்கிறார்கள்? நான் புதுமைகளை செய்கின்றேன், இறந்தவர்கள் உயிர்த்தெழுகின்றார்கள், அனைத்து செயல்களும் செய்கின்றேன், வல்ல செயல்களை செய்கின்றேன், இன்னும் அடையாளத்தை கேட்கின்றார்களே என்று இறைவன் சாடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த அடையாளம் கேட்பது இறைவன் மீது கொண்டுள்ள அன்பின் மூலமாக இருந்திருந்தால் கடவுள் கண்டிப்பாக அடையாளத்தை கொடுத்திருப்பார். இறைவனை புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்திருந்தால் இறைவன் கண்டிப்பாக அங்கு அடையாளத்தை கொடுத்திருப்பார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கு அடையாளத்தை கொடுக்கவில்லை. எதன் பொருட்டு? பொறாமையின் பொருட்டு கடவுள் மீதே அவன் பொறாமைப்படுகின்றான். இவர் எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? இவர் செய்யறது உண்மையா இருக்குமா? நாங்கள் அனைத்தும் திருச்சட்டங்களை அனைத்தையும் அறிந்திருக்கின்றோம், அதை விட ஒரு பெரியவராக இருப்பாங்க, எனவே அடையாளத்தை காட்டும் என்று பொறாமையின் காரணமாக, கடவுள் மீது கொண்டுள்ள பொறாமையின் காரணமாக அங்கு அவர்கள் கேட்கின்ற கேள்வியானது அங்கு அவர்களுக்கு பதில் கிடைக்காமல் போய்விடுகின்றது அன்பார்ந்தவர்களே. எனவே இறைவன் இந்த பொறாமையை முழுமையாக அகற்றுவதற்கு கொடுத்த கருவி ஒரே ஒரு கருவி, பணம் கிடையாது, பொருள் கிடையாது, ஒரே ஒரு கருவி தான் கொடுத்துருக்கிறாரு. பணத்தை வைத்து நாம் இத்தகைய பொறாமையை ஒன்றுமே செய்ய முடியாது. அன்பு என்ற கருவியின் மூலமாக தான் பொறாமையை முழுமையாக நம்மிடத்திலிருந்து அகற்ற முடியும் அன்பார்ந்தவர்களே. எனவே தான் ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்றை பார்க்கின்ற பொழுது, அன்பு பொறுமையுள்ளது, அன்பு இழிவானதை செய்யாது, அன்பு எரிச்சலுக்கு இடம் கொடாது, அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும். இந்த ஜீவராசிகள் இருக்காங்க, அந்த உலகத்தில் இருக்காங்க பாரு, அனைத்து ஜீவராசிகளும் சரி, அது விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, என்னுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த அன்பு என்ற ஒரு கருவியின் மூலமாக அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், பொறாமைப்படாது, பொறுமையாக இருக்கும், பொறுமையாக இருக்கும். இறையேசுவில் பிரியமானவர்களே, எனவேதான் இறைவன் அன்பு செய்யுங்கள். எப்படிப்பட்ட அன்பு? நான் உங்களை அன்பு செய்வது போல, நீங்க அன்பு செய்கிற மாரி கிடையாது. எப்படி நம்ம பிள்ளைகளை அன்பு செய்யணும் அதேமாரி சொல்ல, ஒரு தாய் ஒரு மகனை அன்பு செய்வது போல அப்படி சொல்லலை, ஒரு தந்தை மகனை அன்பு செய்ய அப்படி சொல்லலை, தன்னுடைய சகோதரன் சகோதரி அன்பு செய்ய அப்படி சொல்லவில்லை, நான் உங்களை அன்பு செய்வது போல. அப்படி என்றால் கடவுள் நாம் எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் சரி நம்மை மன்னித்து அன்பு செய்கின்றார் என்றார். ஒரு பெரிய கொலையே செஞ்சாலும் கடவுள் என்ன பண்ணுவார்? மன்னிக்க தயாராக இருக்கின்றார். நம்முடைய சட்டம் தான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் கடவுள் எப்பொழுதும் மன்னிக்க தயாராக இருக்கின்றார். அப்படிப்பட்ட அன்பு நான் உங்களை செய்கின்றேன், அதுபோன்று நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். இப்படி அன்பு செய்கின்ற பொழுது நாம் சபிக்கப்பட மாட்டோம். இன்னும் அருள் நமக்கு அதிகமாக கிடைத்து கொண்டே இருக்கும்.
காயினுக்கு எப்படி அருள் என்ற அந்த பெயரை தன்னுடைய தாய் வைத்தாலோ அதே போன்று இந்த உலகிற்கு வருகின்ற பொழுது நாம் நல்லவர்களாக படைக்கப்பட்டு இருக்கின்றோம். நாமும் நல்லவர்கள் தான், நாமும் நல்ல மனிதர்களாக படைக்கப்பட்டோம், அருள் நிறைந்தவர்களாக படைக்கப்பட்டு இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய சிறிய தவற்றின் மூலமாக, நம்முடைய அந்த எரிச்சலின் மூலமாக, அந்த பொறாமையின் மூலமாக அத்தகைய அருளை நாம் இழந்து விடுகின்றோம். எனவே கடவுளால் படைக்கப்பட்ட அனைவருக்கும் அருள்கள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த அருளையும் ஆசிரியும் இழக்கின்ற பொழுது எனக்கு எது வரும்? சாபம் வரும், அழிவு வரும், ஆபத்து வரும். எனவே நான் அருளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா அல்லது சாபத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா? நான் இறைவனுடைய ஆசீர்வாதம் இறக்க வைக்கத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமா, தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா, அல்லது அழிவை நான் தேடிக்கொள்ள வேண்டுமா? இவை அனைத்தும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் அருள் நிறைந்தவர்களாக அனைவரும் அன்பு செய்வோம். அன்பு பொறுமையுள்ளது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, இழிவானதை செய்யாது, அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். எனவே நாம் அன்புள்ளம் கொண்டவர்களாக வாழ்வோம், இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.